நேரம்.
Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்னைக்கு எல்லா விட்டமின்ஸும் சேர்ந்த ஒரு snacks தான் பார்க்க போகிறோம். எதுவும் இல்லைங்க, இது வந்து மக்கானால செய்கிறது தான். அதாவது தாமரை விதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் செய்கிறது. அது கூட வந்து முக்கியமான சில இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். அதுவும் நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு சுவையாக இருக்கும். 1 மந்த்துக்கு மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், அந்த மொறுமொறுப்பும் குறையாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் 3 கப் அளவுக்கு நான் மக்கானா எடுத்திருக்கேன். அதாவது வந்து அந்த மெஷர்மெண்ட் கப்பில் வந்து கோபுரம் மாதிரி ஃபுல்லாக சேர்த்து அளவு எடுத்திருக்கேன். கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸ்டோவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. 5 நிமிஷம் அளவுக்கு வறுத்தா போதும், நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். இப்போ ஒன்று எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கையில் எடுத்து உடைக்கும் போது நல்லா தூளாக ஆகணும். இந்த அளவுக்கு தான் நல்லா வறுப்படணும். இப்போ இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. மக்கானா மெஷர்மெண்ட் பண்ண அதே கப்பில் தான் வேர்க்கடலை மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கோம். இது வறுக்காத வேர்க்கடலை நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கணும். ஆல்ரெடி உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா வறுத்தீங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வறுத்துக்கணும். வேர்க்கடலைன்னு பார்த்தீங்கன்னா நார் சக்தி, புரத சக்தி, ஹை ப்ரோட்டீனாக இருக்குது. இதுவும் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப உதவும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வறுத்துக்கணும். இப்போ சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தோல் நீக்கிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் அரைச்சிக்கணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. ஸ்டோவ் வந்து நல்லா லோ ஃப்ளேம் வச்சுட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. எள்ளு வந்து ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா கசப்பாகிடும். எள்ளு வறுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வந்தோடனே லைட்டாக கலர் மாறுன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு தான் வறுத்துக்கணும். இப்போ இதுவும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. மக்கானா 3 கப் அளவுக்கு எடுத்தோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு, 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்தாச்சு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டோவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வாசனைக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நெய் சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெய் வாசம் ரொம்ப பிடிக்கும்னா 1லேருந்து 2 ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டோவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். வெல்லம் வந்து நல்லா கரையணும். நீங்கள் சேர்க்குற வெல்லத்தில் வந்து தூசி மண் இருக்கும்னு டவுட் இருந்துச்சுன்னா வெல்லம் முழுவதும் கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்க்கும் போது வீடியோ கிளிப் ஸ்கிப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு தெரியல, அடிக்கடி ஸ்கிப் ஆகுது. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெல்லம் பாகு வந்து கல் பதத்துக்கு வரணும். அப்போ தான் வந்து கோட்டிங் வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணாலும் அந்த மொறுமொறுப்பு இருக்கும். இப்போ நடுவில் நம்ம ஒரு செக் பண்ணி பார்ப்போம். இந்த பதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக தக்காளி பதத்தில் இருக்குது. தொட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது. இந்த பதம் இருக்கும்போது மக்கானா சேர்க்கக்கூடாது, மேலே வந்து மொறுமொறுப்பு கோட்டிங் வராது. இதுக்கு நெக்ஸ்ட்டு வர பதம் தான் கல் பதம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ மறுபடியும் செக் பண்ணி பார்க்கலாம். இது பார்க்கும்போதே தெரியும் கல் பதம் வந்து இருக்குது. இப்படி கையில் எடுத்தோம்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கணும். கீழே போட்டிங்கன்னா டங்குன்னு சவுண்ட் வரணும். ஒடிக்கும் போது பார்த்தீங்கன்னா சவுண்ட் வரும். இதுதான் கல் பதம். இப்போ வந்து நம்ம மக்கானா சேர்த்துக்கலாம். அந்த வெல்லம் பாகு மக்கானால எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணும்போது வந்து கொஞ்சம் ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அது நல்லா கெட்டியாகிடும். இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வறுத்து வச்சுருக்க வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலையும் சேர்த்துக்கோங்க. இந்த வேர்க்கடலை எள்ளு எல்லாமே மக்கானில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் பாகுல வந்து மக்கானை சேர்த்த உடனே அடுத்தடுத்து செய்கிற வேலை எல்லாமே ஸ்பீடாக செய்யணும். இல்லைன்னா வெல்லம் பாகு வந்து சீக்கிரமாகவே இறுக்கமாகிடும். வாசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏலக்காயோடைய ஃப்ளேவரும் வெள்ளை எள்ளு வேர்க்கடலை எல்லாம் வறுத்து சேர்த்துருக்கோம் இல்லையா, எல்லாமே சேர்ந்து சூப்பரான ஒரு மணமாக இருக்குது. எல்லாருமே சாப்பிட்றதுக்கே ரெடி ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மணமாக இருக்குது. இதில் வந்து சுக்கு பவுடரும் மிளகு பவுடர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டான ஒரு காரம் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். குளிர்காலங்களில் மழை காலங்களில் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு snacks இது. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த பிளேட் ஃபுல்லாக நல்லா இப்படி பரப்பி விட்டுக்கோங்க. இதை மாதிரி எல்லா இடத்துலையும் இப்படி பரப்பி விடணும். இப்படி பரப்பி விட்டுட்டு கையில் தொடுற அளவுக்கு சூடு வந்ததும் இப்படி ஒன்று ஒன்றா பிரித்து விடுங்க. சூடு முழுமையாக ஆறிடுச்சுன்னா இது போல் பிரிக்க முடியாது, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் பிரித்து பிரித்து விடணும். சூடு முழுமையாக ஆறிடுச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். நல்ல ஒரு வாசத்தோட மொறு மொறுன்னு 100% ஹெல்த் பெனிஃபிட் உள்ள snacks சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டோரும் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த snacks வந்து எலும்பு நல்லா வலுவாக இருக்கிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகிறதுக்கு, இருதயத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. இதோட பெனிஃபிட்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. முடிஞ்சால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சுக்கு மிளகுனா சேர்த்துருக்கனால தொண்டைக்கு ரொம்ப இதமாகவும் இருக்கும். சுக்கு வந்து ஜீரணத்துக்கும் ரொம்பவே நல்லது. குளிர் மழை காலங்களில் வந்து இதை மாதிரி snacks வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. வெறும் ஆரோக்கியமானது மட்டும் இல்லை, சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபியில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த ரெசிபி தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.